உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த மாத ராசி பலன் நமது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு October மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். October மாதம் ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள ராசி பலன் பார்க்க போகிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, குரு பகவான் வந்து உச்சபலம் அடைய போகிறாரு கடக ராசியில் வந்து. இந்த October எட்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு கடக ராசிக்கு வர்றார். அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் அடைஞ்சு மிகப்பெரிய அளவில் ஒரு சில ராசியை வந்து மேலே கொண்டு வர போகிறார். ஒரு கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பலன்கள் அமையப்போகுது. அது எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட நிலையில் உயரப்போகிறாங்க, அதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் பலன்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்கள எப்படி மேலே வர போகிறாங்கன்ற அந்த மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விசேஷமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதம் பிறக்கின்ற முதல் நாளிலேயே வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அன்னைக்கு மகா நவமி. ரெண்டாம் தேதி விஜயதசமி வருது. நாலாம் தேதி புரட்டாசி மாத சனி பிரதோஷம். அதே மாதிரி பதினெட்டாம் தேதி வந்து ஐப்பசி மாத சனி பிரதோஷம். இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை. இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வ அமாவாசை, அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை. அப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷங்கள் அதிகமாக உள்ள மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக நிறைய நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் சார்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம நாட்டில் நடக்க போகுது. அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏன்னா குரு வந்து ஒரு பொதுவான அனைத்து கிரகங்களுக்குமான நட்பு கிரகம். அதனால் வந்து அவர் ஒரு உச்சபலம் அடைகின்ற பொழுது நிச்சயமாக அந்த பன்னிரெண்டு ராசி வீடுகளுமே சுபிட்சம் அடைய போகுது. இதில் விசேஷமாக ஒரு சில ராசிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. நமது சோதிட பூமி சேனலை தொடர்ந்து பார்த்து வருகின்ற அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அது எங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவும் என்பதனால் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறோம். இப்போ ராசி பலனை காணலாம்.
சிம்மராசி நண்பர்களுக்கான இந்த October மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சூரியன். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருந்துகிட்டு இருக்கிறாரு. வரக்கூடிய பதினெட்டாம் தேதி வந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிட்டார் சொன்னாக்கா அங்கே அவர் நீசபலம் அடைஞ்சிருவார். சரிங்களா? பதினெட்டாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிநாதன் நீசபலம் அடைந்து விடுவார். அப்போ நம்மளுக்கு இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே நமக்கு கொஞ்சம் வலிமை குன்றும். சரிங்களா? என்னடா எடுத்தோன்னே அப்படி பேசுறாருன்னு நினைக்காதீங்க. அதே நேரத்தில் மற்ற கிரகங்கள் நம்மளுக்கு எந்த வகையில் சப்போர்ட் பண்ணுதுன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு இரண்டு குடையவன் மற்றும் லாபஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன். அவர் வந்து என்ன செய்கிறாரு சொன்னால், இப்போ ஏற்கனவே புதனுடைய வீட்டில் தான் சூரியன் இருக்கார் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கன்னியில். அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது பதினெட்டாம் தேதிக்கு மேலே சூரியன் புதனோடு இணைகின்றார், அடுத்து செவ்வாயோடு இணைகின்றார். இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் செவ்வாயோட சூரியன் இங்கே இருக்கிறார். சரிங்களா? பதினெட்டாம் தேதிக்கு மேலே. அப்போ ஒரு மூன்று கிரகங்கள் ஒன்று சேருது அந்த இடத்துல. ரெண்டாவது, புதனோட சூரியன் இணைகின்ற பொழுது நிச்சயமாக ஒரு பிரகாசமான ஒரு சூழ்நிலை புதன் ஏற்படுத்தி கொடுத்துருவார். செவ்வாயோட சூரியன் சேரும் பொழுது நீங்கள் வலிமை குன்றினாலும் கூட செவ்வாய் உங்களை வலிமை மிக்கவராக மாற்றி செயல்திறன் உடையவராக மாற்றி உங்களை செய்ய வச்சிருவார் எல்லா வேலையும். சரிங்களா? ஆனால் நம்மளுக்குள்ள ஒரு ஏதோ ஒன்று ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டு இருக்கும். என்ன எல்லாமே நல்லா தான் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஏதோ இழந்த மாதிரி இருக்குது, ஏதோ ஒன்று விட்டுட்டு வந்த மாதிரி இருக்குது, ஏதோ வச்சுட்டு வந்த மாதிரியே இருக்கும். ஆனால் எல்லாமே கையில் தான் இருக்கும். இந்த ஃபீலிங் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். மற்றபடி தொய்வுகள் வர்றது வாய்ப்பு இல்லை. தொய்வு கண்டிப்பாக வரும் உங்கள் ராசிநாதன் நீசமாயிட்டா. ஆனால் அங்கே அவர் கூட இருக்க ரெண்டு கிரகம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க ஃபுல் சப்போர்ட் பண்ணுறதுனால நீங்கள் வந்து அதுலேருந்து ரெட்டிஃபை வெளியே வர போகிறீங்க. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், வருகின்ற October மாதம் எட்டாம் தேதி உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடமான கடகராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கே உச்சபலம் அடைகிறார். பொதுவாக சிம்ம ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக வரக்கூடியவர். ஐந்தாம் வீடு என்பது ஆண்களுக்கு புத்திரஸ்தானம். சரிங்களா? பெண்களை பொறுத்தவரையில் அதே மாதிரி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அது ஒரு தெய்வாம்சமுள்ள வீடு, பஞ்சமஸ்தானம், நம்முடைய முன்னோர்களுக்கான இடம். அந்த வீட்டிற்கு அதிபதி குரு. அவர் வந்து இதுவரைக்கும் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து அந்த அஞ்சாம் வீடை பார்த்துட்டு இருந்தார். அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். பொதுவாக ஆண்களுக்கு உங்களது பிள்ளைகள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்கன்னு சொன்னால் அந்த குரு வந்து லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து ஐந்தாம் வீடை பார்க்கும்போது உங்கள் பிள்ளைகள்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க, சம்பாதிச்சிருப்பாங்க, உங்களுக்கு கொடுத்து உதவிகளும் செஞ்சுருப்பாங்க.
இப்போ என்ன ஆக போகுதுன்னு சொன்னால், உங்களுடைய பிள்ளைகளுக்குரிய கிரகமான ஆண்களுக்கு தான் சொல்லியிருக்கேன், பிள்ளைகளுக்குரிய கிரகமான குரு இப்போ பன்னிரெண்டாம் இடமான கடகத்திற்கு வந்து உச்சபலம் அடைந்து அங்கே இருந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடை பார்க்க போகிறாங்க. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடையும் பார்க்க போகிறார்கள். குருவுக்கு ரெண்டு வீடு, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குருவுக்கு ரெண்டு வீடு, ஒன்று ஐந்தாம் வீடு, இன்னொன்று எட்டாம் வீடு. எட்டாம் இடம் என்பது ஒரு அபஸ்தானம் சொல்லுவோம், அதாவது ஒரு நன்மை தீமை ரெண்டையும் தரக்கூடிய இடம். ஐந்தாம் வீடு என்பது நன்மையை மட்டும் தரக்கூடிய இடம். அப்ப இதுவரையில் குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு தொடர்பு உடையவராக இருந்து வந்தார். ஐந்துக்கு ஏழிலே அமர்ந்து ஐந்தாம் வீடை பார்த்ததுனால குரு ஐந்துக்கு சம்பந்தப்பட்டவராக மட்டும் இருந்தார். அப்ப நன்மையை மட்டும் செய்து வந்தார். இந்த சிம்மத்திற்கு குருவே தீமையும் தரக்கூடிய கிரகமாக வருகிறது. மிகப்பெரிய சுப கிரகமான குரு சிம்மராசிக்கு மட்டும் ஆயுள்காரகனாக வருகிறார். எட்டுக்குடையவன் ஆயுள்காரகனாக வருகிறார். அப்ப தீர்ப்பு எழுத வேண்டிய விஷயத்துல பொதுவாக ஆயுள்காரகன் சனி பகவான். அது எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே ஆயுள்காரகன் சனி பகவான் தான். ஆனால் அந்தந்த ராசிக்கு எட்டாம் வீட்டு அதிபதியும் ஆயுள்காரகனாக வருவாங்க. அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு எட்டாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடியவர் குரு. அவர் வந்து நம்மளுடைய ஆயுள்காரகன். அவர் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். அதாவது நம்மளுக்கு பதவி கிடைக்கணுமா, பெரிய செல்வந்தர் ஆகணுமா, திடீர்னு யோகத்தில் பெரிய ஆளாக வரணுமா, நேற்று வரைக்கும் இன்னைக்கு வரலாறு இருக்குது, கண்ணு முன்னாடி ஆட்கள் இருக்காங்க. சைக்கிள் ரிக்ஷா ஓட்டினவர்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய மினிஸ்டராக இருந்து கோடீஸ்வரனாக இருந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு லைஃப்பில் இன்னைக்கு கண்ணு முன்னாடி இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த எட்டாம் வீடு வலிமை அடைந்ததுனால, எட்டுக்குடையவன் வந்து அனுகிரகம் செய்ததுனால, அதுக்கு தெய்வம் துணை இருந்ததுனால அவங்களாம் மேலே வந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து இதுவரைக்கும் ஒரு சுப வீட்டிற்கு அதிபதியாக இருந்து உங்களை பார்த்து வந்த குரு இப்போ அப வீட்டிற்கு அதிபதியாக வந்து அந்த அப வீடை பார்க்க போகிறார். பன்னிரெண்டாம் இடத்தில் உச்சபலம் அடைந்து எட்டாம் வீடை பார்க்க போகிறார். இதுவரைக்கும் ஐந்து குடையவனாக தொடர்பு இருந்த குரு, சுபகிரகமாக தென்பட்ட குரு இப்பொழுது எட்டாம் வீடை பார்ப்பதனால் உங்களுக்கு ஒரு அபகிரகமாக தென்பட போகிறார். ஆனால் இதில் என்ன நடக்க போகுதுன்னு வந்து அவங்களோட பிறவி ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம வந்து கணிக்க முடியும். நீங்கள் கோடீஸ்வரன் ஆக போகிறீங்களா, இல்லை உடல் ரீதியான சில தொந்தரவுகளை அனுபவிக்க போகிறீர்களா என்பதை நம்ம பார்க்க போகிறோம்.
பிறவி ஜாதகத்தில் சூரியன் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் எந்த பாதிப்புக்கும் வர மாட்டீங்க. பிறவி ஜாதகத்தில் சூரியன் நீசமாக இருந்தாலோ அல்லது சனியினுடைய பிடியில் இருந்தால், ராகுவின் பிடியில் இருந்தாலோ நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அதே மாதிரி இப்போ இதுவரை உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய ஒரு உதவிகள் கிடச்சிருக்கும், நிறைய அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்திருப்பாங்க, சம்பாதிக்கிற காசை கொடுத்துருப்பாங்க, நிச்சயமாக உங்களுக்கு பெரிய உதவியாக இருந்திருக்கும் அது. சரிங்களா? ஆனால் இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் அவங்க தேவைகளுக்காக அதிகமாக எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உங்களுக்கும் அவர்களுக்குமான ஒரு கருத்து வேற்றுமைகள் அதிகரிக்கும். சரிங்களா? பிள்ளைகளோடு இருக்கக்கூடிய இணக்கமான சூழ்நிலைகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்க கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க, என்னடா நம்ம இவ்வளோ சம்பாதிக்கிறோம், வீட்டுக்கு தானே கொடுக்குறோம், நம்மளுக்குன்னு ஒன்றும் இல்லையன்ற மாதிரி எண்ணங்கள் உருவாகும். அது உங்களுக்கும் அவர்களுக்குமான ஒரு இடைவெளியை அதிகப்படுத்திவிடும். அதனால் நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, நம்ம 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 ராசி பலன்கள் சொல்வதனுடைய முக்கிய காரணம் என்னன்னு கேட்டால், முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக செய்ய வேண்டிய காரியத்தை செய்யணும், தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றி நடந்துக்கணும். சரி, கொஞ்ச நாளைக்கு குரு நமக்கு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நெ நெகட்டிவாக கொஞ்சம் காட்ட போகிறாங்க, நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்குது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைகள்கிட்ட எப்படி பேசணும், அவங்க மனநிலையில் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாங்கன்னா சரிப்பா பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு அனுப்பிடணும். அவங்க ஒரு மாதிரியாக இருக்கணும்னு பேசவே கூடாது. அப்புறம் அவங்க நம்மள்ட்ட காது கொடுத்து பேசும்போது நம்ம பேசினோம்னா காரியம் சாதிச்சுக்கலாம். இப்படி நம்மளுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக சாதகம் பார்க்குறது. சரிங்களா? நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுத்து போகணும், அனுசரித்து போகணும் பிள்ளைகளோட. இது யாருக்குன்னா ஆண்களுக்கு பொதுவாக. சரிங்களா? உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட இருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்தவரை உங்களுக்கு பாதகங்கள் இல்லை, கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு ஒன்பது குடைவன் செவ்வாய். இப்போ வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக உங்களுக்கு எந்த பாதகங்களும் இல்லை. அடுத்து நான்காம் இடமான கேந்திரஸ்தானத்தில் போய் உட்கார்ந்தும் உங்களுக்கு நன்மையான விஷயத்தை தான் செய்ய போகிறாங்க பிள்ளைகள். அப்போ பெண்களை பொறுத்தவரை நீங்கள் உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் கவலையப்பட வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சு தர போகிறாங்க, கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ஆனால் இந்த குருவினுடைய அதிசாரம் என்பது இந்த சிம்மத்திற்கு நம்மளுக்கு எப்படி பார்க்கும்போது என்னென்னா, இதுவரைக்கும் சில விஷயங்கள் மைனஸ் சொன்னேன், இப்போ ப்ளஸ் என்னன்னு பார்ப்போம். நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் துறைக்குள்ளே வேலை செய்கிறீங்க, மீடியேட்டராக இருக்கீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய சொத்தை முடித்து உங்களுக்கு பல லட்சங்கள் கமிஷனாக கிடைச்சிரும். அந்த மாதிரியான விஷயம். அதாவது நீங்கள் ஒரு டெக்ஸ்டைல் நிறுவனத்துறீங்க, உங்களுக்கு உங்களுடைய நிறுவனம் ஒரு தளர்ந்த நிலையில் ஒரு வேலைவாய்ப்புகள் அதிகம் வராமல் ஆர்டர்கள் கிடைக்காத நிலையில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து ஜாக்பாட் அடித்த மாதிரி நீங்கள் பத்து பேர் வச்சு வேலை செய்யக்கூடியவங்க நூறு பேர் வச்சு வேலை செய்ய மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துரும். அப்போ உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்புகள் சம்பாதிக்கிறதுக்கு உடனே சீக்கிரமாக ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு நீங்கள் சேகரித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை இப்போ உருவாக்கி கொடுத்துரும். அல்லது சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இருந்து கீழே கடந்து கூட நிறைய நகைகளோ பணங்களோ கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரிங்களா? அது வந்து நம்மளுக்கு அதிர்ஷ்டம் சொல்லுவோம்ல, திடீர் அதிர்ஷ்டம். சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் லாட்டரி சீட்டு வாங்குறதுலேருந்து உங்களுக்கு பெரிய பரிசுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. திடீர் யோகத்தினால, திடீர்னு ஒரு உறவு கிடைச்சதுனால, திடீர்னு யாராவது ஒரு நண்பர்கள் மூலியமாக, அல்லது சில பேர் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனவர்களுக்கு கூட புதிய உறவுகள், ஒரு வசதி படைத்த உறவுகள் உங்களுக்கு தொடர்பு ஏற்படுவதனால, இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் லைஃப் ஸ்டைலில் கொஞ்சம் பெரிய அளவில் மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும். இதுதான் இந்த எட்டாம் வீட்டினுடைய வேலை. சரிங்களா? தீராத பகை கூட தீர்ந்து போயிடும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிந்துவிடும். பெரிய வழக்குகள் இருக்குது, பிரச்சனையில் இருக்கும், தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்குன்னா உங்களுக்கு தீர்ந்துடும். குறிப்பாக அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் ரொம்ப நாள் தள்ளி போய்கிட்டு இருந்தால் கிடைச்சிரும். குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு வந்து நீங்கள் எங்கேயாவது இடமாற்றம் வேணும்னு சொல்லி அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க, கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னால் இப்போ கிடைச்சிரும். இப்படி நடக்க முடியாத காரியங்களெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக நடந்து உங்கள் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி விடும். அதுபோல் நிறைய செல்வங்கள் அள்ளி கொடுத்துரும். இதெல்லாம் ப்ளஸ். இதுதான் அந்த எட்டாம் வீட்டிற்குரிய பலன்கள். இப்போ அந்த எட்டாம் வீடு வலிமை அடைகின்றது. பாதகமும் இருக்கின்றது, சாதகமும் இருக்கின்றது. இதில் வந்து ரெண்டுமே எப்படி நம்மளுக்கு கிடைக்க போகுதுன்னா உங்கள் பிறவி ஜாதகத்தினுடைய தன்மையை பொறுத்து நம்மளுக்கு கிடைக்கும் இந்த மாதத்தில். சரிங்களா? எவ்வளவு நாள் அதிசாரம் பெற்று கடகத்தில் இருக்கிறாரோ அது பூரா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும். அதே மாதிரி கடகத்தில் வக்கரம் அடைந்து மறுபடியும் ரிவர்ஸில் போய் மிதுனத்துக்கு போவார். அங்கேருந்து தான் மறுபடியும் குரு பயிற்சி ஆகி இங்கே கீழே வருவாங்க. அது மே மாதம், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதுக்கப்புறம் ஒன் இயர் உங்களுக்கு இப்போ சொன்ன ஜாக்பாட்டு மறுபடியும் நடக்கும். சரிங்களா? அதெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சிம்ம ராசியை சேர்ந்த உறவுகளுக்கு திருமணம் யோகம் என்பது இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான வாய்ப்பை தந்துக்கிட்டு இருக்குது. பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். அந்த களத்திரஸ்தான அதிபதி சனி பகவான். இந்த கடக ராசிக்கு எட்டில் சனி உட்கார்ந்திருந்தார். அதனால் வந்து உங்களுக்கு நிறைய தொல்லைகள் இருந்தது. அதனால் இப்போ கடகத்தில் வந்து உச்சபலம் அடைந்து ஒரு கிரகம் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்ததுனால கண்டிப்பாக திருமணம் ஆன ஆண் பெண்களுக்கு தாம்பத்தியத்தில் ஒரு இல்லற சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கணுங்கிறது விதியாயிருச்சு. இப்போ நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இருந்திருப்பீங்க, இனிமேல் நல்லா தூங்குவீங்க. அதேமாதிரி வெளியூர் பயணங்கள் நிறைய பேர் தடைப்பட்டு போயிருந்திருக்கும், எல்லாமே கிடைக்க போகுது. திருமண உறவு ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு இல்வாழ்க்கை நல்லபடியாக போக போகுது. அது இல்லறம் நல்லறம் என்ற வகையில் போக போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு வேண்டா வெறுப்பாக இருந்த வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் போய் ரொம்ப அந்யோன்யமாக சந்தோஷமாக வாழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோடு வெளியில் போய் குதூகலமாக சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பை இப்போ உருவாக்கி கொடுத்துருக்குது குரு பகவான் கடகத்தில் வந்து உட்கார்ந்ததுனால. அதனால் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளணும். எதிரிகள் அழிந்து போகக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறாங்க. யார் யார் எதிரி உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணானோ அவங்க கண்ணு முன்னாடி அழிஞ்சு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் போய் தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுடைய பிள்ளைகள் நல்ல நிலைமையில் எப்பயும் போல் உங்களை கவனிக்கணுன்றக்காக உங்களுடைய குலசாமி கொஞ்சம் வேண்டிக்கங்க. தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, பிள்ளைகளுடைய நிலை மனநிலை மாறாமல் இருக்கிறதுக்காக. சரிங்களா? அதனால் இந்த வாய்ப்புகள் நல்ல விஷயங்களை காதில் வாங்கி எடுத்துக்கோங்க. கெட்ட விஷயங்கள் சொன்னதில் கவனமாக இருந்து அதை எப்படி கடந்து போகணுமோ அதுக்கு நீங்கள் தான் முயற்சிகள் எடுக்கணும். சரிங்களா? உள்ள விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். வக்கரபலம் அடைந்த சனியினுடைய தாக்கம் சிம்மராசிக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் பதினெட்டாம் தேதிக்கு மேலே சூரியன் நீசபலம் அடையப் போகிறார். அப்போ உங்கள் ராசிநாதன் வலிமை குன்றும் பொழுது இன்னும் சனியினுடைய தாக்கம் அதிகரிக்கும். அப்போ நீங்கள் அந்த தெய்வ வழிபாட்டிற்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துக்கொள்வது உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மையடைவதற்கான வாய்ப்பை தரும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.